உடன்பிறப்பே வணக்கம். என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்னாச்சு? ராகவா. இது வேற ஆன் ஆகுது. தம்பி சொல்லு தங்க பிள்ளை, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? malar அக்கா சொல்லு உடன்பிறப்பே. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? தமிழே போடு கமான்ட்ட. சாப்பிட்டேன். என்ன ஏன் இங்கிலீஷில் போடுற உடன்பிறப்பே? வாங்க போங்க வா. எங்க வாங்க போங்க? போ அப்போ நான் போறேன். எங்க போற? சாப்பிட்டியா உடன்பிறப்பு? எங்க இருக்கிற?
அதுவே அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த இங்கிலீஷு ஆன் ஆயிடுது. இது எப்படின்னே தெரில. அப்போ நான் இப்போ போய் போய் சாப்பிட்டேன் அக்கா. என்ன சாப்பாடு? எப்படி இருக்கிற? பாப்பா நல்லா இருக்கா? நீ தான் துபாயில் இருக்கிறேன்னு சொல்கிறியே. ஒர்க்கு எப்படி போகுது? என்ன ஒர்க் பண்ணுற நீ? உடன்பிறப்பே. கைது கேட்டால் குடிச்சவர் ஆஃபீஸில் தான். என்ன ஒர்க் பண்ணுற? ஆஃபீஸில் தான். கைது கேட்டால் எங்கே போவோம்? குடிசையருக்கு தான் போவோம். எப்படி போனாலும் நம்ம அந்த வேலைக்கே தான் போய் ஆகணும். என்னது? இது மட்டும் இங்கிலீஷில் போட்டால் எப்படி படிக்கிறதா? டாக்குமெண்ட்டு. ஐயோ கடவுளே! கண்ட்ரோலா? ஏன் தான் இப்படி பண்ணுற உடன்பிறப்பே? ஆவணை காப்பாளர். ஆவண காப்பாளரா? கவர்மெண்ட் ஸ்டாப்பா? போதுமா, போதும் போதும் தங்கம். கவர்மெண்ட் ஸ்டாப்பா நீங்கள்? வேற லெவல். என்ன படிச்சிருக்க? போதும் போதும் போதும். ஆவணை காப்பாளர். ஆவண காப்பாளர் அப்படின்னா என்னது? ஐயோ, அதுக்கு வேற இல்லை அக்கா. ப்ரைவேட்டா? கவர்மெண்ட்டுக்குல இல்லை அக்கா, கவர்மெண்ட்டில் இல்லை. சரி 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 சரி. ஏதோ ஒரு ஒர்க்கு கிடச்சிருக்கா, அந்த ஒர்க்கை நம்ம நல்லா பார்த்துக்கணும். ப்ரைவேட்டு கம்பெனி தான். Super super super. ஏதோ ஒரு மேலாளர் பதவி கொடுத்துக்கிறாங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷப்படணும். நம்ம இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். மகளே, அப்பா மாலை வணக்கம். நம்ம கொடுத்துக்கிற பதவியை விட இன்னொரு நமக்கு பதவி வர மாரி நல்லா ஒர்க் பண்ணுங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணு. என் தம்பி நல்லா வரும். டாடி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? எந்த ஊரில் இருக்கீங்க? ஓடி போச்சா என் உடன்பிறப்பு? ஓடி போச்சு. அப்பா ஓடி போச்சு. அப்பா லைவ் போடுறீங்களா நீங்கள்? ராகவ உடன்பிறப்பே கமாண்டு போடு. இல்லைன்னா அங்கேருந்து கல் தான் வரும்.
சாப்பிட்டேன். ஊர்ல தான் இருக்கேன். சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன்பா. இங்கு தான் இருக்கேன். இங்கு தானா? தருமபுரிலையா? நான் சாப்பிட்டேன். கேரட்டு சாதம், முட்டை பொரியல், கீரை பொரியல். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? முட்டை அவிச்சு வச்சு. செல்லப்பாண்டி தம்பி வணக்கம். தங்கப்பிள்ள எங்கே போன இவ்வளோ நாளாக காணோம்? அங்கே இருந்து கல் போடுங்க. செல்லு காணோம். யார் செல்லு? ராகவன் செல்லா? செல்லப்பாண்டி தம்பி வணக்கம். இங்கேருந்து கல் போட்டால் அங்கேருந்து செல்லு காணாமல் போகுமா? போகாது போகாது. உங்கள் செல்லு தானே போகும், யார் செல்லா போகும்? கறி குழம்பு, மீன் குழம்பு சாப்பிடவில்லையா? யார் நீங்களா? ஏன் தம்பி? செல்லப்பாண்டி. அப்பா உங்கள் ஊர்லேருந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்க தருமபுரிலேருந்து. அவங்க என்ன ஊர் சொன்னாங்க தெரியுமா? ஐயையோ மறந்துட்டேனே. திருப்பூர்ல தான் அவங்க இருக்காங்க. அவங்க என்ன ஊர்? உங்கள் ஊர் பேர் சொல்லுங்க. தருமபுரியில் அந்த ஊர் தான் நினைக்கிறேன். ஓ அப்படியா? பேர் தீபா, அவங்க பேர். தீபா தீபா. உங்கள் ஊர் பேர் என்ன சொன்னீங்க? அந்த ஊர் தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஊர் தருமபுரியில்? ஓ போகல தானே வருது அவங்க ஊர் சொன்னாங்களே. ஐயோ மறந்துட்டேனே. போச்சம்பள்ளி போச்சம்பள்ளி. எங்க கல்லை விட்டு எரிய பார்ப்போம். நீ விடுற கல்லு வாசப்படி கூட தாண்ட வேகாது. துபாய்க்கு வர வராது. போச்சம்பள்ளி. ஆமாம் ஆமாம் ஆமாம்பா. திருவண்ணாமலை ரூட்டு அந்த ஊர் தான் அவங்க. பஸ்ஸில் வந்தாங்க கல்யாணத்துக்கு. அவங்க போச்சம்பள்ளி திருப்பூரில் தான் இருக்காங்க. நீங்கள் எந்த ஊர்? கல் ராகவா எந்த பள்ளி போச்சு? எந்த பஸ்லையா? ஊர் எந்த பள்ளியா? எந்த பள்ளி போச்சா? ஆமாம், நான் ஊருக்கு போகும்போது ஒருத்தங்க வந்தாங்க. மலராக்கா இன்ஸ்டா ஐடி இருந்தா சொல்லு. எதுக்கு? கல் வாங்கி அனுப்புறதுக்கு? ஐயோ நான் வரல சாமி.
ராகவா ராகவா. இன்ஸ்டா ஐடியா? என்கிட்ட இன்ஸ்டாவே கிடையாது. நான் ஐடி எங்க போய் சிரிக்குது பக்கி. ஐயோ கடவுளே! இன்ஸ்டா இல்லையா? இல்லை இல்லை. இதுவே எப்போ நான் க்ளோஸ் பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. ஒரு நேரம் சப்போர்ட் பண்ணுறாங்க வீட்டில், ஒரு நேரம் நீங்கள் வர மாட்டேங்கிறீங்க. சந்தோஷ் அண்ணா கிட்ட இருக்கு என்னோடது. அப்படியா? சரி சரி. சந்தோஷ் அண்ணாகிட்ட இருக்குதுன்னா எப்படி வாங்குறது நான்? ராகவா, எனக்கு இன்ஸ்டாவே கிடையாது ராகவா. ஒன்லி யூடியூப் மட்டும்தான். ராகவா எந்த ஊரு ப்ரோ? ராகவ் வந்து ராகவ உடன்பிறப்பு வந்து மதுரை. இப்போ இருக்கிறது வந்து துபாய். துபாயில் வந்து ஆவண காவலராக ஒர்க் பண்ணுறாங்க உடன்பிறப்பு. அப்பா மதுரை மதுரை. நான் மதுரைங்கோ. மதுரைக்கார பசங்களாம் பாசக்கார பசங்க. அப்பா அம்மா ராகம் வந்து அது நான் சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து அதுலேருந்து இருக்குதுப்பா. ராகம் உடன்பிறப்பு 2023லேருந்து என்னோட சேனல் இருக்குது. தங்கப்பில் விஜயராகவன்ற ஐடி வரும் பாருங்க ஃபஸ்ட்டெல்லாம். ராகவன் துபாயில் வந்து ஒட்டகம் மேய்க்கிறாங்க. அதே மேய்ச்சிட்டு பரவாயில்லைங்க. பேரை மறக்கலையே. நான் எப்படி மறப்பேன் உடன்பிறப்பே? அட நம்ம ராகவன். ஆமாம் ஆமாம் ஆமாம்பா. ராகவ உடன்பிறப்பு 4 வருஷமா எனக்கு தெரியும். என் தம்பி அப்பா, என்னுடைய தம்பி தகடூர் ராஜா ராகவன். ராகவ உடன்பிறப்பே அப்பா. யமதர்மன், ராவணன், வேட்டையன் எல்லா ஐடியுமே யார் தெரியுமா? காதல் பறவை தான். அப்பா அடிக்கடி அது அப்படி அடிக்கடி மாற்றுவேன்னு சொல்லுது தம்பி. யமதர்மன் ஐடி இல்லை இல்லை. தகடூர் ராஜா ராகவன் அவர் வேற. இல்லை இல்லை உடன்பிறப்பே, அந்த ஐடி வந்து இப்போ தகடூர் ராஜா அப்பா தான் கல்கின்னு ஐடி வச்சிருக்கிறது. கல்கினி ஐடி வந்து தகடூர் ராஜா அப்பா. புரியுதா? அவர் சொல்லலை, உங்ககிட்ட சொல்றாரு. ராகவா நான் வந்து தகடூர் ராஜான்னு. பக்கி நல்லா கமாண்டு படி. அப்பா போட்டுக்கிற கமாண்டு. நான் தான் ராஜா மதுரை. அதான் நான் திருப்ப சொல்றேன் தம்பிக்கு பூரி அண்ணா நீங்களா பக்கி.
பய பிள்ளைங்களே, உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ளேயே நான் எங்கன்னா ஓடி பண்ணு சாமி. அண்ணா வணக்கம் வணக்கம். தெரியும், கண்டுபிடிச்சிட்டியா? ராகவனுக்கு தெரியாத ஆளே கிடையாது. ராகவன் எல்லா சேனலும் இருக்கும். நம்ம குரோ என்னது நம்ம குருவம்மா லைவ்ல பேசியிருக்கோம். குருவம்மாவா? அது யாரு? வணக்கம் ராகவன் ப்ரோ. தங்கச்சி எப்படி இருக்காங்க? அதான் என் பொண்ணு எப்படி இருக்குதுன்னு கேட்டால் அந்த பக்கி சொல்லவே மாட்டேங்குது. கோவிந்தம்மா லைவா? கோவிந்தம்மான்னு ஒரு லைவ் இருக்கா? எங்கள் அக்கா பேர் கோவிந்தம்மா தான். யாருன்னு தெரியலையே. ஆமாம், கோவிந்தம்மா குருவம்மாவா? சரி சரி. தண்டரை தண்டரை சுட்டிஸ் லைவா அண்ணா? அவங்க தண்டரை, அவங்க தண்டரை எந்த சைடு தானே இருக்குது? திருவண்ணாமலை சைடு. ராக உடன்பிறப்பே தண்டரை எங்கள் ஊர் சைடு தான் இருக்குது. தண்டரையில் எங்களுக்கு சொந்தக்காரர் இருக்காங்க. அவங்க ஊர் தண்டரை. ஆமாம் ஆமாம், அது திருவண்ணாமலை தான் இருக்குது தண்டரை. மூங்கில் திருப்பட்டி சைடு தானிப்படி தண்டரை எல்லாமே. ஆமாம், உங்கள் பக்கத்தில் தான் இருக்குது ஊர். ஏன் எங்கள் ஊர் பக்கம்தான் அவங்க தண்டரை. தண்டரைக்காரங்க திருப்பூரில் நிறைய பேர் இருக்காங்க. ஐயோ ஓடு, ஏன் ஓடுது? என்னாச்சு பயப்புள்ள? எதுக்கு ஓடுற? இந்த சந்தோஷ பாக்கி எங்கே போய் தொலைஞ்சேன்? அண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ராகவ உடன்பிறப்பு. அப்பா சாப்பிட்டாங்களா? 4 தட்டு. அப்பாவும் ஓடுறாரு. தகுடு தகுடு தகுடு, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. நான் ஓடவில்லை, ஆடுறியா? சரி சரி. ஆ சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்பா வந்து எனக்கு வந்து 1 வருஷமாக தான் தெரியும். ராஜா அப்பா வந்து 1 வருஷமா 2 வருஷமா? 2 வருஷம். ஆனால் ராக உடன்பிறப்பு வந்து 4 வருஷமாக தெரியும். சாப்பிட்டேன் அண்ணா. தகடு தகடு தகடுன்னு அந்த பாட்டு காடுறியா? சரி சரிப்பா. ஆடு. அக்காலை வந்து ஜாலியாக ஆடணும், பாடணும், ஓடணும், விளையாடணும். எந்த ஒரு ஃபீலுமே வரக்கூடாது. எனக்கு 1.5 வருஷமாக தெரியும் அண்ணாவையா? சரி சரி சரி. ரொம்ப சந்தோஷம். நல்ல உறவுகள் சந்திச்சுட்டு ரொம்ப சந்தோஷம் உடன்பிறப்பே. அப்பா ஒரு நல்ல மனிதர். என்னை விட சின்ன பையன்தான். ஆனால் எனக்கு அப்பான்ற பேர் கொடுத்துட்டாங்க. என்ன பண்ணுறது? பெரியவங்களா தான் இருப்பாங்க அப்பா. ஹாய் ஹாய் வாங்க வணக்கம் சிவா. ஆமாம், ஓடணும் ஆடணும் கீழே விழுந்து.
சிவா மாலை மாலை malar சிஸ்டர் வணக்கம் வணக்கம் வணக்கம். மாலை வணக்கம் சிஸ்டர்ன்றாங்க. சிவா வணக்கம். சிவா தம்பி வணக்கம் தங்கப்பிள்ள. சிவானா யாரு? சந்தோஷம் இருக்குமோ? சந்தோஷ் சிஸ்டர்னு சொல்லாது, பக்கின்னு தான் சொல்லும். நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாளாச்சு. சிவா யாருன்னே தெரியலையே. வாங்க வாங்க, நான் நல்லா தான் இருக்கிறேன் அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நலம் அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ராகவா அப்பா எங்கே போனீங்க? ஆடணும் பாடணும், கீழே விழுந்து பல்ல உடையணுமா? நல்லா இருக்கு உங்க. நான் தாஸ் சிஸ்டர். தாஸா? தாஸ் தம்பிங்களா? சரி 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 சரி. ஆமாம், தாஸ்னு ஒரு தம்பி வரும். இது என்ன பேருன்னு தெரியலையே. இருக்கேன் ராகவா. மாத்திட்டீங்க, அதுக்குள்ளே போட்டோ மாத்திட்டீங்களாப்பா? சூப்பர், இப்படியே வைங்க, போட்டோ மாற்றியே வைங்க. ஃபஸ்ட் டைம் வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் ஊரிலையும் தண்டர்காரங்க நிறைய இருக்காங்க. ஐயோ அப்படியா? தண்டரே இல்லை, தண்டரை தண்டரை உடன்பிறப்பே. தவக்கலை மகளே வணக்கம். எங்கே போனாங்க செல்வா? நடக்கணும் சங்கரி அண்ணியே காணோம், சந்தோஷ் அண்ணாவே காணோம், பட்டுவே காணோம். அதான் பாரு உடன்பிறப்பே, தவக்கலை வந்துச்சு பாரு. நான் இந்த லைவு ஒன்றரை மாற்றி விடலாம் என்று நினைக்கிறேன். என்னத்த காதல் பறவை, என்னத்த மாத்த போற நீ? தவளை மகளே. பயணி ப்ரோ. பழனியா? தவளை வந்து பயணியா? ராகவா உடன்பிறப்பே, தவளை வந்து பயணியா? அப்புறம் இது தவளை மகளே மகளா? ஆமா, எனக்கு பொண்ணுன்னு தான் சொன்னாங்க அவங்க. எம்மா நான் உனக்கு பொண்ணுமா சொல்லி சொன்னாங்க. ஆமா காதல் பறவை அண்ணா. ஆமா பழனி அண்ணா. நான் பழனி உடன்பிறப்பு அந்த பக்கி அது எருமை மாடு வந்தனே மூஞ்சி மேலே குத்துவேன். நீ மட்டும் என் கையில் கிடச்சுனா. படுபாவிங்களை எல்லாம் ஏமாத்துறாங்க பத்தியா என்ன? பழனி உடன்பிறப்பே நீங்க தானா?
ஆண்டவா ஆண்டவா. டாடி எங்க டாடி போனீங்க? என்னென்ன பண்ணுதுங்க பாருங்க இதுங்க. இல்லை அம்மாவா? யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே. முகமது அண்ணாவா அது? ஆண்டவா உன்னை போட்டு தாண்டவாவா? காதல் பறவை என்ன சொல்லுது தவளை? காதல் பறவை அண்ணா வணக்கம். நீங்களும் நடத்துங்கள் பிரதர் அப்படின்றாங்க ராக உடன்பிறப்பு. அண்ணா இந்த லைவ் ஓனரு அம்மா மாதிரி விடுங்க அப்படின்ட்டாங்க தவளை. ம். கவின். கவினா என்னது? நல்லதை பேசுங்க, நல்லதை மட்டும் பேசுங்க. சரியா? நான் முகமது அம்மா இல்லை, முஸ்லிம் அம்மா. சரி மாவு வாங்கிட்டு வரேன் இருங்க. பேசுங்க.
ராஜு அப்பா வணக்கம். அப்பா எனக்கு ஒரு ஷார்ட்ஸ்ல ஒரு கமெண்ட் போடுங்கப்பா உங்க ஐடியில. ராஜு அப்பா. தயவுசெய்து இருந்தா ஒரு கமெண்ட் போடுங்க. யாரும் கேட்டா சொல்லாதே, யாரும் கேட்டா சொன்னாலே தாங்க மாட்டாங்களா? காதல் அண்ணா டான்ஸ் எப்படி சூப்பரா? அப்பா ராஜு அப்பா ஒரு கமெண்ட் போடுங்க என்னோட ஷார்ட்ஸ்ல ப்ளீஸ் அப்பா. தவளை என்னை ஏமாத்தாத. தயவுசெய்து யாருன்னு சொல்லிடு நீ. காதல் பறவை அண்ணா வீட்டில் பேரன் பேத்தி எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பேரன் பேத்தியா? எதுக்கம்மா மாவு கோலம் போடவா? தோசை ஊத்துறதுக்கு. மலரம்மா உங்க தமிழ தீய வைக்கிய நான் என்ன பண்ணேன்? காதல் இருக்கீங்களா? தவளை மகளே நான் என்ன பண்ணேன்?